நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தினம் மனதை வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு காணொளியை பார்த்தேன். அந்த காணொளியை பார்த்தபோது என் மனதில் தோன்றிய விடயம் மறுமை நாள் மிக நெருக்கத்தில் வந்துவிட்டது என்பதனை அந்த வீடியோ பார்த்தபோது எனக்கு தோன்றியது. சுபஹானல்லாஹ், என்னையும் எம் சமூகத்தையும் இறைவன் பாதுகாக்க வேண்டும். இன்றைய தினம் ஒரு காணொளியை பார்க்க கிடைத்தது உறவுகளே. சவுதி அரேபியாவில் என்ன நடக்கக்கூடாது என்று நாம் நினைத்தோமோ அதுவும் தற்போது நடந்துவிட்டது. சவுதி அரேபியாவில் உள்ள ரிசார்ட்டில் நடந்த fashion show நிகழ்ச்சி முதன் முறையாக மாடல் அழகிகள் நீச்சல் உடையில் நடந்து வந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. சவுதி அரேபியாவில் பத்து ஆண்டுகளுக்கு முன் பெண்கள் முழுவதும் துணியால் மறைத்தபடி ஆடைகளை அணிய வேண்டும், இல்லையென்றால் அபராதமும் தண்டனையும் கடுமையாக இருக்கும் என்று விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் சமீப காலங்களாக நிலைமை முற்றிலும் மாறிவிட்டது. பெண்கள் விடயத்தில் பல தடைகளை நீக்கியிருக்கிறது சவுதி அரேபியா. இதனால் இஸ்லாமிய நாடான சவுதி அரேபியா யூதர்களின் நாடுகளில் என்ன என்ன நடக்குமோ அதுவெல்லாம் தற்போது நடந்து கொண்டு வருகிறது. இதேவேளை சமீபத்தில் நடந்த fashion show நிகழ்ச்சி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆக்கியுள்ளது. சுபஹானல்லாஹ், எல்லாம் வல்ல இறைவன் நம் பெண்களை பாதுகாக்க வேண்டும். இந்த சம்பவம் சவுதி அரேபியாவில் உள்ள மேற்கு கடலோர பகுதியில் அமைந்திருக்கும் செயின்ட் ரெசிங் செங்கடல் ரிசார்ட்டில் இந்த fashion show நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அதுவும் பல வர்ணங்களை கொண்ட ஆடைகளை அணிந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் இளம் பெண்களே. சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்கு தற்போது சவுதி அரேபியா மாறிக்கொண்டு வருகிறது என்பதனை பாருங்கள் உறவுகளே. இந்த fashion show தற்போது இஸ்லாமியர்களின் புனித ஹஜ் யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் முதன் முறையாக கடந்த வெள்ளிக்கிழமை நீச்சல் உடை அணிந்த மாடல்களின் fashion show நடைபெற்றுள்ளது. சுபஹானல்லாஹ், இது மறுமை நாளுக்கான மிக முக்கியமான அடையாளமாக காணப்படுகிறது. அன்பார்ந்த என் உறவுகளே, நாம் இஸ்லாத்தில் இல்லாத காரியங்களை செய்து நரக நெருப்பில் தூக்கி எறியப்படக்கூடியவர்களாக மாறிவிடக்கூடாது. முடிந்தவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறையில் வாழ்ந்து மரணிக்க ஒவ்வொரு தொழுகையிலேயும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டே இருங்கள். அதே போன்று வாழ்ந்து மரணிக்க எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன்.